என்னோட பேர் கஜேந்திரன். நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்திரிகையாளர், ஊடகவியலாளராக இருந்தவன். இப்போ நான் அதை ப்ராக்டிஸ் பண்ண இண்டிபெண்ட்டாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சில விஷயங்கள் இந்த இடத்துல எனக்கு இப்போ தோன்ற விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ் புத்தாண்டு, தை முதல் நாள், இதை ஒட்டிய சில கருத்துக்களை. நான் ஒரு தமிழியெல்லாம் ஆய்வு செஞ்ச ஒரு மாணவனும் கூட. அதனால அதில் சில கருத்துக்கள் எனக்கு இருக்குது, அதை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக மனிதகுலத்தினுடைய மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகள்னு சொல்லும்போது தீயை கண்டுபிடிச்சது, சக்கரம் கண்டுபிடிச்சது, இது மாதிரி சொல்லுவாங்க. அது ரொம்ப தொன்மை காலத்தில் நடந்த முக்கியமான கண்டுபிடிப்பு. அது ஒரு பெரிய பாய்ச்சலை மனித குலத்துக்கு தந்திருக்கு அப்படின்னு ஹிஸ்டாரிக்கலா அல்லது எவல்யூஷனரி இதுவாக சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு முக்கியமான கண்டுபிடிப்பு அப்படின்றது டெலஸ்கோப். அந்த டெலஸ்கோப்புங்கிறது தொலைநோக்கின்னு சொல்கிறோம். இந்த பூமியில இருந்துக்கிட்டு விண்ணில் இருக்கிற ரொம்ப தொலைவில் இருக்கிற கோள்களுடைய இயக்கத்தை, சுழற்சியை, அதனுடைய சுழல் வட்ட பாதையெல்லாம் அறிஞ்ச ஒரு கருவி. அது அதுக்கு முன்பு எங்க இருந்ததுன்னா, குறைந்தபட்சமாக கடல் வழி பயணங்கள்ல இருக்கும்போது எவ்வளவு தொலைவில் நம்ம இருக்கோம், என்ன போறோம், கரை தெரியுதா, வேற யாராவது வராங்களான்ற அளவுல இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்கப்பட்டு தொலைநோக்கியா மாறி, அந்த தொலைநோக்கி வந்து வேற வேற கோள்களை எல்லாத்தையும் ஆராயும் போதுதான் இந்த பூமி வந்து அங்க தெரிகிற அதே கோள் போல உருண்டை வடிவம் கொண்டது அப்படின்றது நிச்சயிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தட்டை அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப வலிமையா இருந்தது. அது சுழலுது அப்படின்னா இதுவும் சுழலுது, அப்போ சூரியன் சுத்தி வரல, நாம தான் சுத்தி வரோம் அப்படின்னு ரெண்டாவது புரிதலுக்கு அது வழிவகுத்தது. அந்த ரெண்டாவது புரிதல், இந்த பூமி தான் எல்லா இந்த பிரபஞ்சத்துக்கே மையம்ன்ற கருத்து தகர்க்கப்பட்டு, சூரியன் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய மையம், அதுல இந்த 8-9 கோள்கள், அதுல பூமி ஒன்று, அது சுத்தி வருது. இந்த மொத்த பூமியையும் ஆட்சி செய்வதாக கற்பனை பண்ற ரோம சாம்ராஜ்யம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு சின்ன பகுதியை நிலப்பரப்பை தான் ஆய்வு ஆளுது. அந்த ரோம சாம்ராஜ்யம் வரையறுக்கிற கருத்துக்கள் எல்லாமே அதற்கு ஆட்சியாளர்களுக்கு கீழே இருக்கிற சில அறிஞர்கள் சொல்ற கருத்துக்கள் மட்டும்தான். இந்த கருத்துக்கள் எல்லாம் மறுபடியும் மறுபரிசீலனைக்கு உரியது. எதற்கு என்றால், இதையெல்லாம் ஏற்கனவே நிச்சயித்திருந்த இந்த புனித நூல்கள் போதுமான அளவுக்கு சரியான விஷயங்களை சொல்லல.
நிறையா இருக்கு. 60 இலை இருக்கு. சாம்பார் ஐட்டம் அதிகமாக இருக்குது. புலாவ் பெரிய கரண்டி தனி கரண்டி சக்கரை பொங்கல் இருக்குது.
இப்போ கடவுள்ங்கிற அந்த கதாபாத்திரம் மறைந்து மனிதன்கிற கதாபாத்திரம் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் மறுபடியும் வரையறுக்கணும், ரீடிஃபைன் பண்ணணும் அப்படின்ற பொறுப்பு வந்து இப்ப எல்லாத்தையும் ரீடிஃபைன் பண்ற பொறுப்பு மனிதர்களுக்கு வந்த பிறகு, இப்ப எது எதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோ அதெல்லாம் சரியா தப்பான்னு மறுபடியும் கணக்கு பார்க்கும்போது காலக்கணக்கு மறுபடியும்
இந்த ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னா இதோட நெய்யெல்லாம் போட்டு இது வந்து மொச்ச இது ஃப்ரைட் ரைஸு, ரைத்தா கண்டிப்பாக 15 பேருக்கு. அதுக்கு மேலே வந்து இப்போ 50 பேர் தான் இருக்காங்க, 45 பேர்
காலக்கணக்கு அப்படின்னாக்கா நொடி முதல் ஆண்டு வரைக்கும் வச்சுக்கோங்க. இது எல்லாவற்றை பற்றி ஏற்கனவே இருக்கிற புரிதலின் அடிப்படையிலான வரையறை போதுமானதா இல்லை. இந்த போதுமானதா இல்லைன்றத வரையறுக்கிறதுக்கு எல்லா தரப்பு இது வரைக்கும் அந்த ரோம சாம்ராஜ்யம், அவங்களுடைய அறிவுஜீவி குழு, அவங்களுடைய தேவாலயம், இதற்குட்பட்ட உண்மைகள் மட்டும் போதாது என்ற சிக்கல் வரும்போது வெவ்வேறு புலங்கள்ல இருக்கிற இது வரைக்கும் சேகரிக்கப்பட்ட எல்லா மனித அறிவுகளையும் இணைக்கிற இன்னைக்கு இன்டர்நெட் செய்யற மாதிரியான ஒரு விஷயம். இந்த சாத்திய நோக்கி விரியும் போதுதான் காலக்கணக்குகள்ல புது விஷயங்கள் உருவாகுது. அப்பதான் கூடுதலாக ஒரு மாசம் லீப் இயரு, இந்த பிப்ரவரி மாசத்துல 28 நாள்ல இருந்து 31 நாள், 4 ஆண்டுக்கு ஒரு முறை குறையுது கூட, இதெல்லாம் வருது. சரிதானுங்களா? இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் சொல்லலை. இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இப்ப இதெல்லாம் ஏன் மறுபடியும் நினைவுபடுத்துறேன் அப்படின்னா, இந்த டெலஸ்கோப் மற்றும் மைக்ரோஸ்கோப் வருகைக்கு பிறகு மனிதன் என்கிற இந்த உயிரினத்துக்கு மேல இருக்கிற மீப்பேர் உலகம், ஒரு பிரபஞ்சம், இதை வரையறுக்கணும். மனிதனுக்கு கீழே இருக்கிற நுண்ணுயிர்கள், இதை வரையறுக்கணும். இது ரெண்டையும் வரையறுத்துட்டா இந்த வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். இப்போ அறிவு தான் நம்மளுக்கு இருக்கிற டூல். இந்த அறிவுங்கிற டூலை வச்சு எல்லாத்தையும் மறுபடியும் வரையறுக்கணும் போது இப்போ யார் இதை ரொம்ப நல்லா வரையறுக்கிறாங்கன்ற பிரச்சனை. எல்லாரும் மனிதர்கள் தானே, எல்லாரும் ஒரு ஒரு நிலப்பரப்புல ஒரு ஒரு இனக்குழுல எல்லாரும் ஒவ்வொரு மொழி பேசிக்கிட்டு வாழறாங்க. இதுல யார் ரொம்ப தொன்மையானவர், யார் சொல்றது ரொம்ப சரியானது, யாருக்கு நீண்ட அனுபவம் இருக்கு, யார் நிறைய ஆப்ஷன்ஸை நிறைய முறை அடிச்சா கரெக்டா. ஒரு பலூன்லாம் வச்சிருப்பாங்க, நம்ம துப்பாக்கியில சுடும்போது 10க்கு 10 அடிப்போம், 10க்கு 8 அடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த மொத்த ஹிஸ்டாரிக்கல் டைம்ல யார் ரொம்ப முறை நீண்ட காலம் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த மனிதனையும் இந்த நுண்ணுயிர்களையும் உயிர் பயிர் பச்சை எல்லாவற்றையும் நீர் நிலம் காத்து எல்லாத்தையும் நல்லா வரையறுத்தவங்க அப்படிங்கிற தேடல் வருது. என்கிற தேடல் வரும்போது இவர்களில் யார் மிகவும் தொன்மையானவர் அப்படின்னா அவர்கள் பேசுகிற மொழி எது மிகவும் தொன்மையானது, அவர்கள் பேசுவதில் எதில் ஆழமாக அறிவை வரையறுக்கிற முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்று போகிறது. இப்படி போனா ஒரு 7 பேர் ரொம்ப பெரிய ஆட்டக்காரன், அப்பாட்டக்காரர் அப்படின்னு வரும் இல்லையா, அவன் பேர் தான் செம்மொழி. அந்த 7 பேர்ல நாம் ஒரு செம்மொழி என்று வரையறுத்தது நாம் அல்ல, ஐரோப்பிய அறிவொளி மரபுல இருந்து வருகிற எலிஸ் கால்டுவெல், அவங்க தான் அதை செம்மொழின்னு வரையறுக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வெறும் அந்த பெருமை இல்லை.
இந்த பிரபஞ்சத்தினுடைய நாயகனாக இப்ப மாறி இருக்கான்ல மனிதன், கடவுளை எடுத்து வெளியில அனுப்பிட்டு மனிதன் மாறி இருக்கான்ல. இப்ப எல்லாத்தையும் வரையறுக்கணும் இல்லையா? இதுல யார் நீண்ட காலம் இந்த விஷயத்தெல்லாம் பாத்துக்கிட்டு வரா, யாருடைய மொழியில இதெல்லாம் நல்லா பதிவாயிருக்கு, யார் சொல்றதுல இருக்கிறதே நவீன அறிவியலுக்கு பக்கமா உண்மைகள் இருக்கு, இதனை நம்ம ஏத்துக்குவோம். நம்ம பிள்ளைக்கு எதை படிக்கிறதுக்கு கொடுப்போம்? இருக்கிறதுலே மடமையான ஒண்ணு கொடுப்போமா, இருக்கிறதுலே பெட்டரான ஒண்ணு கொடுப்போமா? அதை நோக்கி தானே நம்ம எல்லாரும் தமிழ் பேசினாலும் தமிழ் விரும்பினாலும் நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுப்புறோம், அப்படித்தானே? நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுப்புறதுக்கு என்ன காரணம்? பெட்டரான எஜுகேஷன் அங்க கிடைக்குது, நல்ல அறிவை தராங்க, இது அந்த குழந்தைக்கு அடுத்து வருகிற 50-100 ஆண்டுகளுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை தருங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தானே அனுப்புறோம். அப்படின்னா அறிவு தான், அறிதல் தான் இந்த வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு ஒரே வழி. அப்படின்னா இது எல்லாத்தையும் பக்காவா டிஃபைன் பண்ணணும். இப்ப இந்த பக்காவா டிஃபைன் பண்ற இடத்துல நம்ம எல்லாரும் கண்டுபிடிச்ச ஒரு உத்தேசமான உண்மை, அது மறுபடியும் மாற்றத்திற்குரியது, பரிசீலனைக்குரியது. யார் இந்த உலகத்தை நீண்ட காலம் கவனிச்சுட்டு வரவங்க, எந்த மொழியில இந்த அறிதல் பற்றிய குறிப்புகள் நல்லா இருக்கு, எது இருக்கிறதே நவீன அறிவியலுக்கு பக்கத்துல இருக்கு. இப்படி வந்து நிக்கிறோம் நம்ம. அப்படி வந்து நின்னா அது உங்களுக்கு 7 மொழி அதெல்லாம் தெரியும். நினைவூட்டலுக்காக சொல்றேன். அரபு, கிரேக்கம், லத்தீனு, இவங்க சீனா, நாம சமஸ்கிருதம், இதெல்லாம் இந்த 7 இருக்கு. அப்புறம் இதெல்லாம் இங்க இருக்கு, ஹீப்ரு இதெல்லாம் இருக்கு. இதுல மறுபடியும் 2 பகுப்பு வருது. ஒன்று மதங்களை, சமயங்களை, கடவுளை மையப்படுத்திய செம்மொழி. இன்னொன்று இந்த உலகியல் வாழ்வை, உலகியல் வாழ்வுனா இந்த உலகத்துக்குள்ள இருக்கிற பயிறு, பச்சை, நிலம், நீர், இதெல்லாம் பத்தின வரையறைகள், அதுல உழைப்பது, அதை மறுபடியும் மறுபடியும் உற்பத்தி செய்வதெல்லாம் இருக்குல்ல, இதுல மாஸ்டர் பண்ண மொழிகள். இதன் அடிப்படையில தான் இப்ப நமக்கு நவீன காலத்துல உருவாகி இருக்க எல்லாத்தையும் மறுபடியும் ரீடிஃபைன் பண்ணணும். இப்படி ரீடிஃபைன் பண்ணணும் அப்படின்றதுல ஐரோப்பிய மொழிகளாகிய கிரேக்கம், லத்தீன் இருக்கு இல்லையா, இதுல இருக்கிறதுல ஒண்ணு கிடைக்குது. இந்த ஆசிய மொழிகள்ல 2 மொழியில இந்த விஷயங்கள் நல்லா கிடைக்குது. இது ஒரு மொழியியல் மாணவனா எனக்கு கிடைக்கிற தகவல் சொல்றேன். ஒண்ணு சீனத்துல இருக்கு, இன்னொன்னு தமிழ்ல இருக்கு. இவ்வளவுதான் இருக்கிறதுல நல்ல வரையறைகள் இருக்கு. இது எல்லாம் காலம் கடந்து நிற்கக்கூடிய உண்மைகளா? இல்ல. மறுபடியும் தவறு நேர்ந்துடலாம், மறுபடியும் ரீடிஃபைன் பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு வரலாம், மறுபடியும் வேற வேற சிக்கல்கள் வந்தா நம்ம தடுமாறலாம். ஆனா இந்த நீண்ட காலம் பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க இந்த உலகத்தை, இந்த பூமியை, இதனுடைய சுழற்சியை, இதுக்குள்ள உருவான உயிர்களை, பயிர்களை, அது செத்ததை, அது சாகாததை, நோய் வந்ததை எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படின்னா இது எல்லாத்தையும் பரிசீலித்து தானே அதை பண்ணியிருக்காங்க. இந்த டெஃபினிஷனை ஒரு அட்லீஸ்ட் ஹைப்போதெசிஸ்ங்கிற அளவுலையாவது நம்ம ஏத்துக்கணுமா, ஏத்தக்கூடாதா? அப்படி ஏத்துக்கணும் அப்படின்னும் போது மிக நீண்ட காலத்தின் அடிப்படையில் வர இலக்கிய பதிவுகளின் அடிப்படையில் நாம எல்லாம், இதெல்லாம் கற்பிதம், நான் சொல்றதெல்லாம் கற்பிதம். கற்பிதம்னா நாமளே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு தான். தை முதல் நாள் தான் புத்தாண்டுன்னு நம்ம ஒத்துக்கிட்டோம்ல, அதுதான் இருக்கிற பதிவு.
சித்திரை 14 இருக்குல்ல, அப்படி ஒரு நாள் இல்லைன்னோ அது அப்படியே எங்களுக்கு வேணவே வேணாம், நாங்க மூஞ்சி திருப்பிக்கோ அப்படி இல்லை. அது புத்தாண்டு இல்லை, அவ்வளவுதான். அது ஒரு சித்திரை திருவிழா எங்களுக்கு. அது இளவேனிற் காலத்தோட தொடக்கம். அதுல இந்திர விழா நடந்திருக்கு. அதெல்லாம் மதிப்புலாம் ஒன்றும் குறவுலாம் கிடையாது. அது எங்களுக்கு ரொம்ப உவப்பானது. எது? சித்திரை திருவிழா. அதுல வர்ற பயிறு பச்சை இது எல்லாத்தையும் உள்வாங்கி எங்க வாழ்க்கைக்குள்ள அதை பிரதிபலிப்போம். அதை வந்து வெறுக்க மாட்டோம். அது பைனரியா எங்களுக்கு உடனே இது சிறப்புன்னு அது வெறுப்பு அப்படி கிடையாது. அது எங்கள் வாழ்வோடு தொடர்புடையதான். ஆனால் காலக்கணக்கை நான் வரையறுக்கணும் இப்போ அப்படின்னா எது வரையறை? அப்ப என்ன, 19ஆம் நூற்றாண்டுல இருந்து 20ஆம் நூற்றாண்டுல உருவாகிற அந்த அறிவுஜீவி ஒரு 500 பேர் வந்து உட்கார்ந்து எல்லாரும் டிசைட் பண்றான்ல அந்த தை முதல் நாள்னு. அது அந்த 2500 வருஷத்தினுடைய கணக்கு அறிவுஜீவி மரபு இருக்குல்ல, அது முழுக்க அந்த சூளையில இருக்க கல் அடிக்கல் இழுத்து அப்படி சரிஞ்சிரும்ல, அது மாதிரி சரிஞ்சிரும். அப்படி இழுக்க முடியாது அதை. அப்படி இழுத்து விடுகிற முயற்சி ஒரு இடத்திலிருந்து வருமானால் அது வெறும் அரசியல் ரீதியான பிரச்சனை இல்லை, ஒவ்வொருத்தருடைய அறிதலோட பிரச்சனை அது. நீங்க உங்க வாழ்வு உங்களுடைய அடுத்த தலைமுறை எல்லாமே சரியும் தடுமாறும். இதுல எது? இதே போல பிரிட்டிஷ்க்கு ஒரு பிரச்சனை வந்தது. பழமைவாதிகள் அந்த ஏப்ரல் முதல் நாளையே புத்தாண்டுன்னு சொல்லிட்டு இருந்தான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மறுபடியும் நான் ஞாபகப்படுத்த விரும்பல. புதியவர்கள் இந்த காலக்கணக்கு, நொடி, நிமிடம், மணி நேரம் இதெல்லாத்தையும் புதுசா மாத்தி இந்த லீப் இயர் கணக்கு, பிப்ரவரி மாசம் இதெல்லாம் கொண்டு வந்துட்டு அகஸ்டஸ் பேர்ல இருந்து இதெல்லாம் இது பண்ணிட்டு 12 மாசம் இதுல 4 நாள் எக்ஸ்ட்ரா வருது, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பண்ண பிறகு பழமைவாதி விடாம ஏப்ரல் 1 கொண்டாடிட்டு இருந்தான். புதிய கணக்குக்கு வரையறைக்கு வந்தவன் என்ன சொன்னான்? தொடர்ந்து அதை பண்ணாத, இதுதான் கணக்கு அப்படின்னா விடல. அப்போ வேணும்னா முட்டாள்கள் வேணா அதை அவங்களுடைய தினமா சொல்லுவாங்கன்னு சொன்னான். அதான் முட்டாள்கள் தினத்தின் கதை. இது தெரியும் நமக்கு. இப்ப நான் உன்னை அஃபென்சிவா பேசணும் அப்போ பதிலுக்கு அப்படிதான் நீ நகர்த்துற இந்த பிரச்சனை. நான் ஒரு அடிப்படையில நான்றது இந்த இடத்துல இதை இந்த ரெப்ரசன்ட் பண்ற இந்த முகாம் இது இந்த நாள்னு சொல்றோம். இதை நீட்டிக்கிட்டு நான் எது வரைக்கும் போறேன்? சிந்து சமவெளி வரைக்கும் போறேன். வெறும் காலக்கணக்கு இல்ல, இதுக்குள்ள இருக்கிற உயிர், பயிர், பச்சை நிலம் எல்லாமே, இதுக்குள்ள இருக்கிற களிமண், வண்டல் மண், கரிசல் மண் எல்லாம் தான். இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வரையறுத்தாதான் இதுலதான் குடம் செய்ய முடியும். இந்த நெல்லு தான் இப்படி முளைக்கும், இந்த பிஞ்சு தான் இதுக்கு முன்னாடி பூவா இருந்தது, இந்த பிஞ்சு தான் இப்படி மாங்காவா மாறுது அப்படின்னு நான் எல்லாத்தையும் வரையறுக்கணும்னா இவ்வளோ விஷயத்தை வரையறுக்கிறதுக்கு நான் இவ்வளோ 2500 வருஷத்தினுடைய டேட்டாவை எடுக்கணும்ல. அப்படி டேட்டாவை எடுத்தாதானே நான் அதை வரையறுக்க முடியும். ஒரு செம்மொழியாக எங்கள்கிட்ட அந்த இருக்கிற எல்லா டேட்டாவையும் வச்சு பார்த்தா இப்படிதான் கிடைக்குது விடை.
நீங்க திடீர்னு ஒரு 10ஆம் நூற்றாண்டினுடைய கதையில இருந்து 20ஆம் நூற்றாண்டுக்குள்ள செல்வாக்கு பெறுகிற மதத்தினுடைய அல்லது மதத்துக்கு உட்பட்ட சாம்ராஜ்யங்களுடைய அந்த சாம்ராஜ்யத்தினுடைய அறிவுஜீவியினுடைய கணக்கை எடுத்துட்டு வந்து என்ன குழப்பினீங்கன்னா, இப்ப நான் செம்மொழின்னு எனக்கு அறிவிச்சுட்டு அந்த செம்மொழி பட்டத்தை மட்டும் வாங்கி வச்சுக்கிறதா தலைமையில? செம்மொழினா என்ன? இது எல்லாத்தையும் நல்லா வரையறுக்கிற மொழி அதானே? இது எல்லாத்தையும் நான் நல்லா டிஃபைன் பண்றேன்றது தான் செம்மொழியோட பேரு. இங்க இருக்கிற மீன், இதோ அங்க இருக்கிற நெல், பூவு, பிஞ்சு எல்லாத்தையும் நல்லா வரையறுத்து வேர்டா எழுதி வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் இருக்கு. அப்படி இல்லைன்னா இப்ப 1,00,000 பக்கத்துக்கு மிகாம எப்படி கலைச்சொற்கள் உருவாக்க முடியும்? அதுக்கெல்லாம் மூலச்சொற்கள் எப்படி பழைய தமிழ்ல இருந்து கிடைக்கும்? கிடைக்காது. அப்ப தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இவ்வளோ டேட்டா கலெக்ட் ஆயிருக்கு ஹியூமன் மைண்ட்ல. அதெல்லாம் எழுதி வச்சிருக்கோம். பாறையில இருக்கு, ஓலைச்சுவடியில இருக்கு, பானை ஓட்டுல இருக்கு. இவ்வளோ டேட்டாஸையும் பரிசீலிச்சு தான் அந்த அறிஞர்கள் 500 பேர் கூடி முடிவெடுக்கிறாங்க. தயவு செய்து இதுக்கு மாற்று கருத்து சொல்றவங்க, நீங்க அப்படி என்ன ட்ராக் ரெக்கார்ட்ல இதுல நாங்க கவனிக்காததை சொல்றீங்கன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல நீங்க எங்க நம்பிக்கையை இது பண்றீங்க. ஐயா, உங்களுக்கு உங்க நம்பிக்கையை நீங்க பற்றுக்கோடா வச்சுங்க, அதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மனித வாழ்க்கை சில விஷயங்கள்ல அறிதல், காக்னிஷனை நம்பி தான் போகுது. அதுல நமக்கு ஒரு 2500 வருஷ விஷயங்களை வச்சு போறோம். இதுக்கு மேல இந்த கீழடி, வெம்பக்கோட்டை, பொருந்தல் இதெல்லாம் கிடைக்கிற டீடைல்ஸ் அது தனி. அது ஒரு இன்னொரு 1000 வருஷம் 1000 வருஷம். அது வந்து எழுத்து மரபு இல்லை, எழுத்து மரபுக்கு முந்தைய வரி வடிவம், கீறல், அது தனி. இப்போ இவ்வளவு விஷயத்தையும் வச்சு பார்த்தா இதுதான் தை 1. இதுல நாம செஞ்ச இன்னொரு கூடுதல் கற்பிதம் நம்ம எல்லாரும் ஒப்புக்கிட்டு, நம்மளுடைய தாத்தா பாட்டன் சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் ஒத்துக்கிட்டு இது பண்ணுது. ரெண்டாவது நாள் திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் எப்ப பிறந்தார் என்ன எதுவுமே தெரியாது நமக்கு. நாம எல்லாமே கற்பிச்சுக்கிறோம். சரி, இதை ஏன் ஒப்புக்கணும் அப்படின்னா, இருக்கிற ஆய்வுகள்ல தரவுகள்ல இது ஓரளவுக்கு இதை டிட்டர்மைன் பண்ணலாம். இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸு, இந்த 2ஆம் தேதி, இது எல்லாமே கற்பிதம். இந்த மனிதகுல அறிவு முழுக்கவே கற்பிதம் தான். எல்லா செம்மொழியா இருக்கலாம், கிளைமொழியா இருக்கலாம், எல்லாமே. இந்த ஷர்ட்டு எல்லாம், இது என்னது? இது பருத்தி. பருத்தி முளைக்கும் போது என்னவா இருக்கும்? பஞ்சு மாதிரி இருக்கும். இது உருட்டி திரட்டி செம்மை செஞ்சு நூற்று அதை ஒழுங்கு பண்ணா இது சட்டையா மாறும். இது ஒரு கற்பிதம் தான். ஏன் இதை போடுறேன்? ஒண்ணு தட்பவெப்ப நிலைக்காக போடுவேன், இல்ல உள்ள இருக்க மான கருத்துக்காக போடுவேன். அப்படிதானே? ரெண்டு கருத்துக்காக போடுவேன். இந்த கற்பிதத்தினுடைய தேவை ஒன்று தட்பவெப்ப நிலை, இல்ல என்னுடைய மான கருத்து. நான் என்ன கேட்கிறேன், இந்த கற்பிதத்தை நாம் எல்லோரும் ஏற்கிறோம் என்றால் இந்த செம்மொழி அரசியலை ஏற்கிறோம், அறிவின் அடிப்படையில் ஏற்கிறோம், இந்த அறிவு தீர்வு தரும் என்று ஏற்கிறோம்.
இல்ல எனக்கு நம்பிக்கை வேணும்னா, ஆமா எனக்கும் சில நம்பிக்கைகள் இருக்கு, எனக்கு அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வாழ்வுக்கு வழிகாட்டுவது அறிதலா நம்பிக்கையா அப்படின்றதுல நீங்க முடிவு சொல்லுங்க. அப்படின்னா உங்க பிள்ளையை நீங்க நம்பிக்கை சார்ந்த விஷயத்துக்கு அனுப்புங்க, அப்ப நான் உங்களை ஏத்துக்கிறேன். உங்கள் பிள்ளையை நம்பிக்கை சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கு அனுப்புங்க, அது பிழைக்குமா தழைக்குமா? நீங்க யாராவது செய்றீங்களா அப்படி? அப்படிதானே ஆங்கிலத்துக்கு போகணும், அப்படிதானே டைப்ரைட்டிங் அனுப்பணும், அப்படிதானே ஷார்ட் ஹேண்ட் அனுப்பணும், அப்படிதானே கம்ப்யூட்டர் அனுப்பணும். இதெல்லாம் என்னது? அறிதல் தானே. பிள்ளைங்களை நல்லா தழைக்கணும், நல்லா வாழ்வு வாழணும்ட்டு இவங்க அறிதல் சார்ந்து அனுப்புவாங்களாம். ஆனா இவங்க வாழ்வுல இவங்களுக்கு நம்பிக்கைன்ற விஷயத்தை வச்சு குழப்புவாங்களாம். இது என்னது? இது நம்ம வாழணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, இங்க இருக்க எல்லாரும் வாழணும், ப்ளூரல். நம்ம சமூகம் ஒரு அப்பட்டமான சாதிய சமூகம். எது வரைக்கும்? நாம இதை பற்றி தன்னுணர்வு பெறுற வரைக்கும். நாம இப்ப இதை உடைச்சாகணும், பழைய இன்இக்வாலிட்டிஸ்லாம் உடைச்சாகணும். எல்லாரும் எல்லா வாய்ப்பையும் பெறணும். பெண்களுக்கு, தலித்துகளுக்கு, சிறுபான்மை, இதெல்லாம் வருது இல்லையா? இது எல்லாத்தையும் வச்சுட்டு பார்க்கும்போது இந்த விஷயத்தில் நாம் அறிவு சார்ந்து தான் இயங்க முடியும். இதுல என்னன்னா நம்பிக்கைன்னா என் நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கு இது இன்னொரு மனிதன் மேல நான் அதை திணிக்க முடியுமா? அப்படி திணிக்க முடியாது. நான் ரொம்ப தொன்மையானவன், நான் தான் இந்த நாட்டினுடைய பூர்வீகன், நான் தான் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையினன் அப்படின்லாம் சொல்லி திணிக்கலாம் முடியாது. நான் இன்னொரு வாய்ப்பு பெறாத மனிதனையும் இன்க்ளூட் பண்ணி தான் சிந்திச்சாகணும், வாய்ப்பு பெறாத பாலினத்தையும் இன்க்ளூட் பண்ணி தான் சிந்திச்சாகணும். அப்படின்னா எனக்கு கிடைக்கிற விலையில், நான் இப்ப நான் எனக்குன்றது கஜேந்திரன் சொல்றேன், எனக்கு கிடைக்கிற விலையில் இந்த செம்மொழி ஏழில் தமிழ் இந்த பிரபஞ்சத்தை, இந்த மனிதனை, இந்த நுண்ணுயிர்களை, இதை சுற்றி இருக்கிற ஃப்ளோரோபானா ஃபானா, கருப்பொருள்கள், உரிப்பொருள் எல்லாத்தையும் வரையறுத்துல ஓரளவுக்குன்றதை நான் ரொம்ப இதுவா சொல்றேன், அறிவியலுக்கு மிக நெருக்கமாக வரையறுக்க முனைந்தது தமிழ்ல நடந்திருக்கு. இதனுடைய காலக்கணக்குகள் ஓரளவுக்கு நவீன அறிவியலுக்கு நெருக்கமா இருக்கு. இதன் அடிப்படையில தை 1, அப்புறம் அந்த ஏரோ டைப்னு சொல்றோம்ல, 60 ஆண்டு வந்து 60 பேருடைய பேரு அது வந்து திரும்ப திரும்ப வரும். அப்படிலாம் கிடையாது. ஒரு ஏரோ வில்லுல இருந்து புறப்பட்டு எப்படி நேரா போயிட்டு இருக்கோம், பிசிக்ஸ்ல சொல்ற மாதிரி காலம் என்பது போயிட்டே இருக்கு, அவ்வளவுதான். அது சுழற்சி வடிவம்லாம் கிடையாது. அது 2700 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து 60 60 சுத்தி சுத்தி போல போயிட்டே இருக்கு, அவ்வளவுதான். இந்த புவி சுழற்சி நடக்கிற வரைக்கும் போயிட்டே இருக்கும். அத இந்த கால கடிகாரங்கள், இந்த விஷயங்கள், கேலண்டர் இதெல்லாம் வரையறுக்கும். இதன் அடிப்படையில நமக்கு இந்த குறிப்பிட்ட காலத்துல தட்பவெப்பம் மாறுது. இந்த தட்பவெப்பம் மாறும்போது நம்ம ஆட்கள் இங்க இருக்கிற நீரை, நிலத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி பயிர் பண்ணியிருக்காங்க. அந்த பயிர்கள்ல ஏற்பட்ட விளைச்சல் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த மகிழ்ச்சியை எல்லாரோட பகிர்ந்துக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. இதுல என்ன வேற என்ன இது இருக்கு? சித்திரை மாசத்துல யாராவது கணக்கு எழுதுவீங்களா? நல்லா உங்களுடைய வளமை இது பண்ணீங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. நல்லா கணக்கு எழுதி தொழில் செஞ்சு வெளியில போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவீங்க, வச்சுக்கோங்க. மிக அதிகமான பேர் மிக அதிகமான சரியான வரையறை முயற்சியின்படி இது இப்படி இருக்கு அப்படின்றதான் சொல்றோம். இதுல வேற எந்த அரசியல் சார்ந்த அழுத்தங்களுக்காக நீங்க ஒப்புக்கணும் இல்லை. இதை நீங்க யோசிங்க. இது எல்லாமே ஏற்கனவே இருக்க ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் ஒத்துக்கிட்டது தான், நிபுணர்கள் வல்லுநர்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டது தான் சொல்றோம். ஆகவே தைத்திருநாள் தமிழர்களின் புத்தாண்டு, அது தமிழர் திருநாள் என்பது நாம் சிறப்பித்து கூறுவது. தமிழர்கள் இந்த பூமியின் இந்த பாகத்தை தமிழ் என்கிற மொழியை வைத்து மிகச்சிறப்பாக அளந்திருக்கிறார்கள், வரையறுத்திருக்கிறார்கள். அந்த வரையறை நவீன அறிவியலுக்கு மிகவும், அறிவியல்ன்றது வானவியல் இதெல்லாம் சேர்த்து இது எல்லாத்துக்கும் ரொம்ப நெருக்கமா வருது. அதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். சீனாக்காரன் வரையறுக்கிறதை ஒட்டியும் நான் ஒரு அறிவை விரிவு செய்யறேன், அதுலயும் நல்லா இருக்கு சில சிந்தனைகள். அராபியர்களது சிலது நல்லா இருக்கு, கிரேக்கர்கள்ல சிலது நல்லா இருக்கு, அதெல்லாம் தெரியும். அதே சமயத்தில் நாங்கள் சில விஷயங்களை நல்லா வரையறுத்திருக்கோம். எங்க தாத்தாவோட முன்னோர் நல்லா வரையறுத்திருக்காரு. சில இடங்கள் ஓரத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, நடுவுல மையக்கரு நல்லா இருக்கு, சரியா வரையறுத்திருக்காருன்ற பெருமிதத்துல சொல்றோம் தமிழர் திருநாள்னு. இதுக்குள்ள இருக்க அசமத்துவங்கள் இதெல்லாம் களையப்படணும், பழைய குற்றங்கள்லாம் களையப்படணும். அவ்வளவுதான். நல்லது, நன்றி.